வணக்கம் நண்பர்களே. Sir John Kotelawala Defence University, K D U என்று அதனை அழைப்பார்கள். அங்க தற்பொழுது வெளிநாட்டு உள்நாட்டு மாணவர்களுக்கான வகுப்புகள் அங்கு போய் சேர்ந்து படிக்கலாம். பேச்சுலர் ஆஃப் லோ பிஎல் படிக்கிறதுக்கு இருபத்தெட்டு லட்சம் ரூபாய்கள் செலவாகிறது. மெடிசின் படிக்கிறதுக்கு, எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு பன்னெண்டு மில்லியன் செலவாகிறது. பனிரெண்டு நூற்றி இருபத்தைந்து லட்சம் செலவாகிறது. இவ்வாறான விஷயம் ஒன்று இருக்கிறது. ஆனால் இப்பொழுது கேடியு ஒரு சர்ச்சைக்குள் அகப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாகவே நாம் இன்று பேச இருக்கின்றோம். பேராசிரியர் கோபாலபிள்ளை அமிர்தலிங்கம் எங்களோடு இருக்கின்றார். அவரோடு இந்த விடயங்கள் தொடர்பாக பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் மனசு, உங்களுக்கு நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
இப்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இலங்கையில அதிகமான பிள்ளைகள் மார்க்ஸ் போதாமை காரணத்தினால அவர்கள் வெளிநாடுகளுக்கு படிக்க போகின்றார்கள். பங்களாதேஷுக்கு போகின்றார்கள், ரஷ்யாவுக்கு போ போகின்றார்கள். இப்பவும் ரஷ்யால படித்துக் கொண்டிருக்கிறார்கள். உக்ரைனுக்கு போய் மிகப்பெரிய கஷ்டப்பட்டு திரும்பி வந்தார்கள் இந்த போர் காரணத்தினால. ஆகவே இலங்கையில இப்ப சர் ஜான் கொத்தலாவல இந்த டிஃபென்ஸ் யூனிவர்சிட்டி ஏற்கனவே ஒரு விஷயம் ஒன்று இருந்தது. என்னன்னா, அங்க தலைமைத்துவ பயிற்சி வழங்கப்பட்டது என்ற ஒரு விஷயம் இருந்தது. தற்பொழுது அங்குள்ள நிலவரம் என்ன? தற்போதைய நிலவரங்களை நீங்க சொல்லுங்க பிளீஸ்.
உண்மையிலே இது ஒரு சிறந்த விடயத்தை நீங்கள் கையில் எடுத்திருக்கிறீர்கள். கொத்தலாவல டிஃபென்ஸ் யூனிவர்சிட்டியாக அது உருவாவதற்கு முதல் அது கேடிஏ கொத்தலாவல டிஃபென்ஸ் அகாடமி. அதில் உங்களது முப்படையினர் போலீசாருக்குத்தான் பட்டம் வழங்குவதற்கு தான் உருவாக்கப்பட்டது. ஆனால் பிற்காலத்தில் அது கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகமாக தரம் உயர்த்தப்பட்டது. அப்போ அங்கே பெரும்பாலும் முப்ப முப்படையினரும் படிக்கிறார்கள், அவர்களுக்கு பட்டங்கள்லாம் வழங்கப்படுகின்றன. வெளிநாட்டு மாணவர்கள் வருகிறார்கள். பிறகு அது என்ன நடந்தது என்று சொன்னால், காலப்போக்கில் அந்த பாதுகாப்பு டிஃபென்ஸை தாண்டி ஏனைய துறைகளிலும் பட்டம் வழங்க அந்த பல்கலைக்கழகம் தொடங்கியது. அதன் பிறகு உங்களுக்கு தெரியும், இலங்கையில மருத்துவ கல்லூர் மருத்துவ படிப்புகளை இலங்கை பல்கலைக்கழகத்தை தாண்டி தனியார் துறை அதை வழங்குவதற்கு ஜிஎம்ஓஏ மிக கடுமையாக எதிர்க்கின்றது. உங்களுக்கு தெரியும், சைட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டு நெவில் பெர்னாண்டோ அவர்கள் ஆரம்பித்தார்.
ம் ஏற்கனவே அது பிரச்சனையா இருந்ததோ?
அங்கே முதல் ராகமையில ராகம மருத்துவக் கல்லூரி ஆரம்பிக்கப்பட்டு அதுவும் நிறுத்தப்பட்டது. சைட்டம் ஆரம்பிக்கப்பட்டு அது அங்கேயும் இருந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவ படிப்பு வழங்க வேண்டாம் என்று மூடிவிட்டார்கள்.
பிறகு அது கொத்தலாவல டிஃபென்ஸ் யூனிவர்சிட்டி வந்த பிறகு அது ஒரு அரச பல்கலைக்கழகமாக இருந்தபடியால அழுத்தம் கொடுக்க முடியவில்லை. அங்கே படிக்கிற உள்நாட்டு மாணவர்களும் வெளிநாட்டு மாணவர்களும் பணம் கொடுத்து தான் படிக்க படிக்க வேண்டும். இப்பொழுது பிரச்சனை என்னன்னு சொன்னால், இலங்கையிலே உங்களுக்கு தெரியும் ஓயலுக்கு கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு மேல மேல மாணவர்கள் வருகிறார்கள். ஆனால் ஓயல் பரீட்சையில சித்தி அடைந்து ஏழுக்கு வருபவர்கள் எண்ணிக்கை ஒரு ரெண்டு லட்சத்தி எண்பதனாயிரம். அப்ப ஓயலோடையே ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்டவர் வெளியேறுகிறார்கள். ரெண்டு லட்சத்தி எண்பது, நான் பேசுவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தரவுகளையும் படி. அப்ப ஓயலுக்கு ஏழுக்கு ரெண்டு லட்சத்தி எண்பது எண்பது எண்பத்தி ரெண்டாயிரம் மாணவர்கள் எண்பதாயிரம் மாணவர்கள் வரும் பொழுது அவர்களிடம் அந்த தொகையிலிருந்து ஒரு நாற்பத்தையாயிரம் மாணவர்கள் தான் பல்கலைக்கழகத்துக்கு வருகிறார்கள். அப்ப உங்களுக்கு தெரியும் எத்தனை லட்சம் மாணவர்கள் பல்கலைக்கழகம் வாய்ப்பு இல்லாமல் வெளியேறுகிறார்கள் உங்களுக்கு தெரியும். இது நாட்டில் மிகப்பெரிய ஒரு அபிவிருத்தி பிரச்சனையை உருவாகி கொண்டிருக்கின்றது. காப்போத சாதாரண தரம் உயர்தரம் வரைக்கும் இல இலவச கல்வி சிறப்பாக தொழிற்பட்டாலும் ஏழுக்கு பிறகு இலவச கல்வியில பெரிய பிரச்சனை இருக்கு. அரசாங்கத்தால முடியவில்லை. அரசாங்கத்தால பல்கலைக்கழகங்களை ஏராளமாக உருவாக்க முடியவில்லை. நிதி பற்றாக்குறை. உலகத்துல கல்விக்கு என்று மிக குறைவாக பணம் ஒதுக்குற நாடுகள்ல இலங்கை உண்டு. மொத்த தேசிய உற்பத்தியில ஒன்று தசம் எட்டு வீதம் தான் ஒதுக்கப்படுது. ஆகவே அரசாங்கத்தால முடியல. அப்ப இப்பொழுது பல்கலைக்கழக வாய்ப்பை இழக்கிற மாணவர்களுக்கு பல்வேறுபட்ட வழி இருக்கு. ஒன்று, ஆக வருமானம் கூடியவர்கள் America, London, Canada, Australia, New Zealand போறார்கள். அதை விட குறைந்த வருமானம் உடையவர்கள் உங்களுக்கு தெரியும் ரஷ்யா, சீனா போன்ற நாடுகளுக்கும் போறார்கள். அதை விட கொஞ்சம் குறைந்த மாணவர்கள் தான் INDIA, பங்களாதேஷ், பாகிஸ்தான் போன்ற நாடுகளுக்கும் போறார்கள். இந்த வாய்ப்புகள் எதுவுமே இல்லாத மாணவர்கள் இங்கே தங்கி விடுகிறார்கள். ஆகவே அரசாங்கம் மாணவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காத போது இந்த கேடியூவில மருத்துவ படிப்புக்கு சில மாணவர்கள் சேர்ந்தார்கள், பணம் கட்டி படித்தார்கள். ஏன்னா இலங்கையில் ஒரு மருத்துவ கல்லூரி மாணவனுக்கு ஒவ்வொரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கணக்கீட்டின் படி ஒரு பத்து லட்சம், ஒவ்வொரு வருஷமும் பத்து லட்சம் ரூபாய் அரசாங்கம் செலவழிக்குது. ஒரு மருத்துவ மாணவனுக்கு ஐம்பது லட்சம் செலவழிக்கப்படுது அரசாங்கம். பல் மருத்துவத்துக்கு பதினேழு லட்சம் ஒரு வருஷத்துக்கு செலவழிக்கப்படுது. ஆனால் கேடியூல படிக்கிற மாணவர்கள் நீங்கள் சொன்னது போல ஒரு கோடி இருபது லட்சம் அந்த காசு செலவழிப்பதற்கு பல பெற்றோர்கள் தயாராக இருக்கிறார்கள். இப்பொழுது அந்த வாய்ப்பை அடைத்து விட்டால் அவர்கள் எல்லோரும் இப்ப வெளிநாட்டுக்கு போக வேண்டும். வெளிநாட்டுக்கு போகும்போது அவர்கள் இலங்கை ரூபாயை கொண்டு போக இயலாது, அவர்கள் டொலரை தான் கொண்டு போக வேண்டும். அப்ப இலங்கையிலிருந்து நீங்க டொலரை கொண்டு போகலாம், ரெண்டு காரணத்தை தான் கொண்டு போகலாம். ஒன்று கல்விக்கு கொண்டு போகலாம், அடுத்த மருத்துவ தேவையை கொண்டு போகலாம். அப்ப அவர்கள் கல்விக்கு ஒரு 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 அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் நாங்கள் படிக்க போகிறோம் அல்லது சீனா ஒரு பல்கலைக்கழகத்துக்கு போகிறோம், இவ்வளவு பணம் கட்ட வேண்டும் என்று ஒரு வங்கியிடம் சொன்னால் நிச்சயமாக டொலர் கொடுக்கவே வேண்டும்.
ஆகவே இது பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சுமை. என்றால் நாங்கள் கடினப்பட்டு உழைத்து எங்கள் இலங்கையர்கள் அனுப்புற பணத்தை நாங்கள் திரும்பவும் வெளிநாட்டுக்கு அனுப்புற ஒரு விடயம். அப்ப நான் சொன்ன அந்த புள்ளி விவரத்தை வைத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் நாலு லட்சத்துக்கு ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் ஓயிலுக்கு வருகிறார்கள், ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கு எண்பதாயிரம் அளவான மாணவர்கள் ஏழுக்கு வருகிறார்கள், பல்கலைக்கழகத்துக்கு நாற்பத்தி ஐயாயிரம் மாணவர்கள் தான் வருகிறார்கள் சொன்னால் லட்சக்கணக்கான மாணவர்கள் வாய்ப்பின்றி இருந்தால் ஒன்று அரசாங்கம் முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும். அரசாங்கம் இலவச கல்வியை என்ன தொகையை அதிகரிக்க வேண்டும். அரசாங்கத்துக்கு இல்லாத போது மற்ற நாடுகள் இருப்பது போல தனியார் துறைக்கும் சரியான கண்காணிப்பின் கீழே அரசாங்கம் ஒரு வாய்ப்பை கொடுக்க வேண்டும். கல்வியை சாதாரணமாக தனியார் மயப்படுத்த இயலாது. ஏன்னா இலங்கையை சுற்றியுள்ள நாடுகள் INDIA வா இருக்கலாம், பங்களாதேஷா இருக்கலாம், பாகிஸ்தானா இருக்கலாம், மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேசியா, எல்லா நாட்டிலையுமே இலவச கல்வி இல்லை. இலங்கை இலவச கல்வியை கொடுப்பது சிறந்த விடயம். ஆனால் அந்த இலவச கல்வி எந்த அளவு தூரம் நாட்டின் பொருளாதாரத்துக்கு இன்றைக்கு உதவி செய்ததுன்னு சொன்னால் பாரிய சிக்கல் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா நாங்கள் நுட்ப தேர்ச்சியான தொழிலாளை உருவாக்குவதில் தோல்வி கண்டிருக்கிறோம். இப்ப நான் சொன்ன ஏழு ஏழு ஏழுக்கு வர ஏழுல தோல்வி அடைந்து வெளியேறுகிறோம் அல்ல பல்கலைக்கழக வாய்ப்பு இல்லாமல் வெளியேறிய அனைவருமே நுட்ப தேர்ச்சியற்ற தொழிலாளர்களாகத்தான் வெளிநாட்டுக்கு போக வேண்டி வரும். அங்கே நீங்கள் கட்டார், துபாய்க்கு போய் நீங்கள் அங்கே மலசலவு கூடங்களை கழுவுற மாணவர்களை அந்த அந்த இலங்கை இளைஞர்களை நான் பார்த்திருக்கிறேன். எங்கள் பெண் பெண் பிள்ளைகள் அங்கே கிச்சன்ல வேலை செய்கிறார்கள். அப்ப அதெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். நம்ம நம்மெல்லாம் நாளாந்தம் அதை பற்றி கேள்விப்படுறோம். ஆகவே நாங்கள் செய்வது சரியா? இங்கேயும் வாய்ப்பு தர மாட்டோம், அரசாங்கத்துறையிலும் தர மாட்டோம், தனியாருக்கும் விட மாட்டோம். நீங்கள் டொலரை கொண்டு வெளிநாட்டுக்கு போங்கள் அல்லது நீங்கள் இங்கே இருங்கள் என்று சொல்வது சரியா? ஆகவே இது ஒரு பெரிய அபிவிருத்தி பிரச்சனை உருவாகி இருக்கின்றது. அப்போ ஒன்று நாங்கள் சரியான முறையை அமல்படுத்த வேண்டும், அல்லது ஏனைய நாடுகளிடமிருந்து நாங்கள் பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும்.
ஆனால்
ரெண்டுமே செய்ய மாட்டோம் என்று சொன்னால் நாட்டின் பொருளாதாரம் பின்தள்ளப்படும்.
ஆனால் சரி, நீங்கள் சொல்ற ஒரு வகையில சரி. ஆனா ஒரு குறிப்பிட்ட வகையின குறிப்பிட்ட அளவு தானே வெளியில போவார்கள், எல்லாரும் வெளியில போகக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஆனா அரசாங்கத்துக்கு நீங்க சொன்னது போல இவ்வளவு செலவு இருக்கிறது கல்விக்கு. ஆனா கல்வியை படிச்சு முடிஞ்சோடனே அவர்கள் வந்து வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை தேடி ஓடுகின்றார்கள். அப்ப இந்த சிக்கலுக்கு ஒரு கட்டுப்பாடு விதிச்சாதான் அரசாங்கம் ஏதாவது ஒரு வகையில அந்த படிச்சதின் பிரயோசனத்தை இலங்கைக்குள்ள பெற முடியும் இல்லையா?
அதுக்கு என்ன வழி என்று சொன்னால், உண்மையிலே சொல்ல போனால் பொருளாதாரத்தை உங்களுக்கு தெரியும் சரி, அது நீங்க கேட்பது மிக மிக சிறந்த கேள்வி. அதுக்குரிய பதில் என்னன்னு சொன்னால், இன்று இலங்கை வந்து எந்த துறைகள்ல இருந்து அந்நிய செலாவணியை நாங்கள் பெறுகிறோம் என்று சொன்னால் மூன்று டி என்று சொல்லுவார்கள். டி தேயிலை, T textile, tourism, three T. அடுத்தது ரெமிட்டன்ஸ் ஆர் என்று சொல்வார்கள். அதாவது வெளிநாட்டு புலம்பெயர்ந்த இலங்கைகள் அனுப்பும் பணம். இந்த இந்த வழிகளில் இலங்கைக்கு பணம் வருது. தேயிலை துறைக்கும் அரசாங்கத்துக்கும் சம்பந்தம் இல்லை, அது தனியார் துறை.
டெக்ஸ்டைலுக்கும் அரசாங்கத்துக்கும் சம்பந்தம் இல்லை, அதுவும் தனியார். டூரிசத்துக்கும் அரசாங்கத்துக்கும் சம்பந்தம் இல்லை, அதுவும் தனியார். வெளிநாட்டிலிருந்து அனுப்புற பணம் இலங்கை இளைஞர்கள் யுவதிகள் போகிறார்கள், தங்கள் பாட்டில் போகிறார்கள், உழைத்து அனுப்புகிறார்கள், அதுக்கும் அரசாங்கத்துக்கும் சம்பந்தம் இல்லை. ஆகவே இலங்கை அரசாங்கம் எப்பொழுது உரிமை கோரலாம் என்று சொன்னால், இலங்கையில் உள்ள நுட்பத்தேர்ச்சியான அந்த ஊழியர்களை நுட்பத்தேர்ச்சியானவர்களை ஆக்கி இங்கேயே வேலை வாய்ப்புகளை உருவாக்குவது அரசாங்க துறையில் அல்ல, தனியார் துறை. இப்ப அது கோஸ்டாரிக்காவா இருக்கலாம், அல்லது நீங்க தென்கொரியா ஆரம்பத்திலே போய்விட்டது, வியட்நாமா இருக்கலாம். பல்தேசிய கம்பெனிகள்லாம் வந்து முதலீடு செய்து இலங்கையில் உள்ள இளைஞர் யுவதிகளுக்கு நல்ல கல்வித்தரமுடையவர்களுக்கு லட்சக்கணக்கான சம்பளத்தை கொடுக்கக்கூடிய தொழிற்சாலைகள் உருவாகுமாக இருந்தால் இலங்கை இளைஞர்கள் இங்கே இருப்பார்கள். ஆகவே அவர்களை வெளிநாட்டுக்கு அனுப்புவது யாரு? இங்க வாய்ப்பு அரசாங்க துறையில வாய்ப்பு கொடுக்க இயலாது எல்லாருக்கும். இப்ப தனியார் துறை வாய்ப்புகளை தேடி கொடுக்க வேண்டியது அரசாங்கம் வந்து ஃபெசிலிட்டேட்டரா இருக்கணும், வசதி அளிப்பவரா. அரசாங்கமே தொழில் வழங்குனரா இருக்க இயலாது, அது தோல்வியில் முடியும். ஆகவே அரசாங்கம் செய்ய வேண்டியது பெரிய வர்த்தக உடன்படிக்கைகளை செய்து வெளிநாட்டு, அதுக்கு இலங்கை நிலைமை பொருளாதார நிலைமை மாற வேண்டும். வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இலங்கையில் தங்களுடைய முதலீட்டுக்கு பாதுகாப்பு இருக்குது, இங்க ஊழல் இல்லை, இங்க நல்லாட்சி இருக்கின்றது, இனங்கள் நல்ல சந்தோஷமா அமைதியாக வாழுகிறார்கள், இங்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை என்று சொன்னால் தான் அவர்கள் வருவார்கள். அது சிங்கப்பூர்ல இருக்கிறது, தென்கொரியாவில் இருக்கின்றது, சீனாவில் இருக்கின்றது, மலேசியாவில் இருக்கின்றது, இந்தோனேசியாவில் இருக்கின்றது, தாய்லாந்தில் இருக்கின்றது. அப்ப இந்த நிலைமையை நாங்கள் உருவாக்கப்பட்டால் நாங்கள் வெளிநாடுகளுக்கு நுட்பத்தேர்ச்சியற்ற தொழிலாளர்களை ஏற்றுமதி செய்யும் ஒரு நாடாகத்தான் இருக்கும். ஏன்னா இலங்கை கல்விக்கு பெருசா செலவழிப்பதாக இல்லை. அப்ப இலங்கை வந்து வெளிநாடுகளுக்கு நுட்பத்தேர்ச்சியற்ற தொழிலாளர் ஏற்றுமதி செய்கிற நாடு. உலகத்தில் எந்த நாடும் தொழிலாளர்களை ஏற்றுமதி செய்து வளர்ச்சியடைந்த நாடா வந்ததா வரலாறு இல்லை. நுட்பத்தேர்ச்சியானவர்களை இறக்குமதி செய்ய நாடுகள் வெற்றி அடைந்திருக்கின்றன. அது அமெரிக்கா, கனடா, யூகே, இப்பொழுது உங்களுக்கு தெரியும் ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே, ஆஸ்திரேலியாவெல்லாம் நுட்பத்தேர்ச்சியானவர்களை வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கின்றன. இலங்கை பொருளாதாரத்தை வளர்க்கவில்லை, சம்பளம் அதிகமாக இல்லை. ஆகவே இந்த பல்கலைக்கழகங்களுக்கு எல்லாம் அரசாங்கம் பணம் செலவழித்து ஒரு குறிப்பிட்ட அளவானவர்கள் தான் வருகிறார்கள். அவர்களை நாங்கள் வெளிநாட்டுக்கு இலவசமாக விநியோகித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே இலங்கை பொருளாதாரம் மீண்டும் மீண்டும் பின்னடைவை சந்திக்கும்.
ஆனால் ஆனால் இன்னும் ஒரு பிரச்சனை என்னன்னா, இப்ப சரி, இப்ப ஊழலற்ற ஒரு ஆட்சி, நாங்கள் ஊழல்வாதிகளை எல்லாம் கைது செய்து விட்டோம் என்று குறிப்பிடுகின்ற இந்த சூழ்நிலையில் ஏன் வெளிநாட்டு முதலீட்டாளர்களை ஈர்க்க முடியவில்லை? எங்க அந்த தடை இருக்குது?
யுத்த காலத்துக்கு ஒரு ஒரு காரணம் இருந்தது. யுத்தம் நடக்கின்றது, குண்டு வெடிப்புகள் இடம்பெறுகின்றன, வெளிநாட்டு முதலீட்டாக வரமாட்டார்கள். அதற்கு பிறகு வந்த ஆட்சியிலே உங்களுக்கு தெரியும் நல்ல ஆட்சி இருக்கவில்லை, ஊழல் இருந்தபடியாக வரமாட்டார்கள். ஆகவே இந்த அரசாங்கம் ரெண்டு மூன்று விஷயங்களை செய்ய வேண்டும். ஒன்று, அதற்குரிய பொறிமுறைகளை உருவாக்கி ஊழல் இல்லாத ஒரு நிறுவனங்கள், உங்களுக்கு தெரியும் வெளிநாட்டு முதலாளர் முதலீட்டாளர் வரும்போது அவர்கள் பல்வேறுபட்ட நிறுவனங்களுக்கு அனுமதிகளுக்காக அலைய வேண்டிய நிலைமை இருக்கின்றது. அதையெல்லாம் ஒரே கூரையங்களை கொண்டு வர வேண்டும்.
எல்லாம் கண்காணிப்பில் இருக்க வேண்டும். இலங்கைக்கு போனால் எந்தவித ஊழலும் இல்லாமல் கையூட்டுகளும் வழங்காமல் நாங்கள் மிக குறுகிய காலத்துல அதுக்குரிய அனுமதியை பெற்று முதலீடு செய்யலாம் என்ற நிலைமை வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு தெரிய வேண்டும். அந்த நிலைமையை அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். ஒரு கூரையின் கீழே ஒரு மாதம் ஆகக்கூடியது உங்கள் அனைத்து அனுமதியும் தரப்படும் என்ற நிலைமை உருவாகுமா இருந்தால் ஒரு ரூபா கூட ஊழலுக்கு செலவழிக்காமல் அனுமதி கிடைக்கும் என்றால் வருவார்கள். என்ன என்ன மற்ற நாடுகளுக்கு போது இலங்கைக்கு வரலன்னு சொன்னால் காரணம் என்ன? ஆனா இலங்கை இலங்கையில அமைதி இருக்கணும், இன சௌஞ்சனியம் இருக்கணும், ஊழல் இருக்கக்கூடாது, நல்லாட்சி இருக்கணும், நிச்சயமாக வருவார்கள். ஆனா அதை நீங்க ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு உள்ள அதை உருவாக்கலாது. அந்த செய்தி போறதுக்கு உங்களுக்கு டைம் வேணும், காலம் எடுக்கும். ஆனா அதை செய்யணும்.
இப்ப இங்க இப்ப ஆனா இங்கன்னா இப்ப நீங்க ஆன்லைன்லயே போயிட்டு ஒரு கம்பெனியை திறந்துடலாம், உடனே உடனே அக்செப்ட் பண்ணி விடுவார்கள். அது வந்து அதை திறந்து போய் போட்டு கம்பெனி ஹவுஸ் அந்த லைசன்ஸ் நம்பர் எடுத்து கொண்டு போனா பேங்க்ல அக்கௌண்ட் உடனே திறந்து விடுவார்கள். அப்படி ஒரு இலகுவான முறையை உருவாக்குவதில் என்ன சிக்கல் சார்?
உங்களுக்கு தெரியும், மாலத்தீவிலிருந்து நிறைய மாணவர்கள் இங்கே வருகிறார்கள் படிப்பதற்கு, மருத்துவ தேவைக்காக வருகிறார்கள். ஒரு மாணவி என்னிடம் சொன்னது, தான் என்ன ஸ்டூடெண்ட் விசாவில் வந்தது, தங்கள்ட பணம் இருக்கு, தான் ஒரு வணிகத்தை செய்யலாம், தன்னை விசா மாற்றப்பட வேண்டும். அதற்கு முயற்சித்த போது நான் சொன்ன பல்வேறுபட்ட விடயங்கள் இடம்பெற்றது, எனக்கு சிரமமா இருக்கின்றது. அந்த பிள்ளை அந்த விஷயத்தை சொன்னது. ரெண்டாவது விஷயம் அந்த பிள்ளை சொன்னது என்னன்னு சொன்னால், சார் எங்கட நாட்டுல மாலத்தீவுல நாங்கள் எல்லாம் டிஜிட்டலைசேஷன் செய்து விட்டோம், எங்களுக்கு ஸ்ரீலங்கன் பாய்ஸ் தான், இலங்கை பையன்கள் தான் எங்களை ஐடி துறையில அங்கே வேலை செய்கிறார்கள். ஆனால் நாங்க இங்க வந்து பார்த்தால் எல்லாரும் எல்லா சிஸ்டமும் மேனுவலா இருக்கே, பெரிய அளவுக்கு மேனுவல், டிஜிட்டலைஸ் இல்லை. இந்த நான் சொன்னது ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முதல். அப்ப நீங்க உங்களுக்கு இல்ல வேற ஒரு நாட்டுக்கு தான் நீங்க உற்பத்தி செய்யறீங்க. ஐடி ஐடி சார்பான நீங்க பட்டதாரிகளை நீங்க உங்களுக்கு இல்லை, உங்களோட சிஸ்டம் எல்லாம் மேனுவலா இருக்குன்னு அந்த பிள்ளை சொல்லுது. அப்ப அந்த பிள்ளை சொன்னது தங்களுக்கு அந்த விசாவை மாற்ற முடியாமல் இருக்கின்றது. ஏன்னா நான் என்கிட்ட பணம் இருக்கின்றது, நான் வணிகம் செய்ய தயாரா இருக்கிறேன், ஆனா சிக்கல் இருக்கு. இந்த நிலைமை மாறணும். இது ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முதல்ல எனக்கிட்ட கூறப்பட்ட கதைகள். இதெல்லாம் உடனடியாக செய்ய இயலாது.
இப்ப ஜோன் கொத்தலாவல அந்த யூனிவர்சிட்டி விஷயம் தொடர்பாக நாங்கள் பேசிக்கொண்டிருந்தோம். இதுல முக்கியமாக இப்ப வெளிநாட்டு மாணவர்கள், உள்நாட்டு மாணவர்கள் படிக்கின்றார்கள். இப்ப உள்நாட்டு மாணவர்கள் இனிமேல் படிக்க முடியாதா? என்ன விஷயம் அது?
அதாவது இப்ப அண்மையிலே எனக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முதல் வந்த செய்தி என்னன்னு சொன்னால், அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் அழுத்தம் கொடுத்ததால் அரசாங்கம் மருத்துவத்துறைக்கு மட்டும்தான், மருத்துவத்துறைக்கு மருத்துவ பீடத்திற்கு உள்நாட்டு மாணவர்களை உள்ள எடுப்பது நிறுத்தப்படுகிறதுன்னு அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. இது ஒரு நிபுணர்கள் சார்ந்து இந்த முடிவை எடுத்திருந்தால் அதுல ஒரு நியாயம் இருக்கும். ஆனால் ஏற்கனவே பற்றாக்குறை இருக்கின்றது. பல்வேறுபட்ட ஆயிரக்கணக்கான டாக்டர்கள் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள் என்ற வரி பிரச்சனை, சம்பளம் குறைவு என்ற நிலைமையில எங்களுக்கு நிபுணர்கள் எல்லாம் தேவை. ஆனால் இது ஒரு ஒரு மிகப்பெரிய விடயம். இந்த கல்வி சம்பந்தமான முடிவெடுக்க வேண்டியது நிபுணர்கள். ஆனால் பல்கலைக்கழகத்தில் இரண்டாம் மூன்றாம் வருடம் படிக்கிற மாணவர்களுக்கு அபிவிருத்தி சம்பந்தமான தெளிவான நிலைப்பாடு இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை. நாங்கள் இரண்டாம் மூன்றாம் ஆண்டு படிக்கும் போது தென்கொரியாட அபிவிருத்தி பொருளாதாரம் எப்படி, சிங்கப்பூர் எப்படி இருந்தது எனக்கே தெரியாது.
ஒரு பல்கலைக்கழகத்துக்கு விரிவுரையாளர் ஆகின பிறகுதான் எங்களுக்கு இந்த உலக ரீதியான பார்வை வந்தது. அப்ப அந்த இலங்கையோட எதிர்காலம் குறித்து எந்த விடயம் குறிக்கும் பல்கலைக்கழக மாணவர்கள் அந்த காலத்து அவர்களுடைய பிரச்சனையை பேசலாமே ஒழிய ஒரு நாடு சம்பந்தமான இவ்வாறான தீர்மானங்கள் எடுப்பதற்கு பல்கலைக்கழகத்தில் படிக்கிற ரெண்டாம் மூன்றாம் மாணவர்கள் அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்து அந்த கொள்கையை அமுலாக்கம் செய்ய முற்பட்டால் அது நாட்டுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கும். இப்பொழுது பல பெற்றோர்கள் இந்த வாய்ப்பை இழந்தால் அவர்கள் அதில் ஒரு குறிப்பிட்ட அளவானவர்கள் விட்டு விடுவார்கள். ஏன்னா தங்களுக்கு அந்த அளவு டாலர் இல்லை, அவ்வளவு காசு இல்லை. ஏன்னா இலங்கை ஒரு கோடி இருபது லட்சம் எங்களால் இயலும், ஆனால் மூன்று நாலு கோடி வெளிநாட்டுக்கு போய் செலவழிக்க எங்களுக்கு இயலாது என்று சிலர் அந்த வாய்ப்பை இழந்து விடுவார்கள். சிலர் வந்து வெளிநாட்டுக்கு போகலாம், அவர்கள் டாலரை கொண்டு போக போகிறார்கள். அது எப்படி பார்த்தாலும் அது இலங்கை பொருளாதாரத்துக்கு பாதகமானதுதான்.
இப்ப மெடிக்கல் ஃபேக்கல்டி என்றா சார் ஒரு கொஞ்சம் பேர் தானே இருப்பாங்க, அவ்வளவு நிறைய பேர் என்ன ஐநூறு ஆயிரம் பேர் இருக்க மாட்டார்களே.
இல்ல இல்ல
அப்ப இந்த மா மாணவர்கள் என்ன சொல்கின்றார்கள், ஏன் அங்க மெடிக்கல் ஃபேக்கல்டி வைக்க கூடாதுன்றாங்க லோக்கல் பீப்புளுக்கு?
இல்ல அவர்கள் சொல்லுவது என்னன்னு சொன்னால், அந்த மருத்துவம் என்பது உயிரோட சம்பந்தப்பட்ட விடயம், அதை பணத்துக்கு விற்கலாம். ஏன்னா இலங்கையில இலவச கல்வி பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை. அதுல மருத்துவ ஜிஎம்ஓஏ மருத்துவர் சங்கங்களும் அதுல உறுதியா இருக்கிறார்கள். அதாவது இது உயிரோட சம்பந்தப்பட்ட விடயம், அதை நாங்கள் தனியாருக்கு விற்கலாம், அதை பணத்துக்கு விற்கலான்னு. ஒரு வகையில அது நியாயம் என்றாலும் இப்ப வெளிநாட்டுக்கு போயிட்டு வருபவர்களிடம் என்ன நடக்கின்றது? இப்ப பங்களாதேஷில் முடித்தவர்கள்லாம் என்ன படித்தார்கள்? பங்களாதேஷில் மருத்துவ மருத்துவ படிப்பு பெற்றவர்கள், சீனா பங்களாதேஷில எல்லாம் முடித்தவர்கள் இங்கே இங்கே வந்து இப்போ மருத்துவர்களாக இருக்கிறார்கள். அப்ப அங்கே S L M C Sri Lanka medical council இருக்கு. அவர்கள் அந்த இன்டர்ன்ஷிப் இலங்கை மாணவர்களுக்கு பல்கலைக்கழகத்துல பட்டம் மருத்துவ பட்டம் பெறவர்களுக்கு எஸ்எல்எம்சி தான் பரீட்சை வைக்குது. அந்த பரீட்சையை சித்தி அடைந்தவர்கள் தான் மருத்துவராக வரலாம். அந்த மருத்துவரை வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களை படித்த மாணவர்களுக்கும் வைக்கிறார்கள். அப்ப அந்த மாணவர்கள் சித்தி அடைந்த பிறகுதான் அவர்களால் நிச்சயமா இங்க இங்கே மருத்துவராக தொழில் புரியும். இது உலகத்துல இல்லை. அந்த இலங்கையில மருத்துவராக போறவர் உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவிலேயோ லண்டன்லயோ இலகுவா மருத்துவராக இல்லாது அந்த நாட்டு பரீட்சையை சித்தி அடைய வேண்டும்.
இல்ல, இங்க இங்க வந்து அவர் இங்க பதிஞ்சு இங்க அவங்களோட எக்ஸாம் எல்லாம் செய்துதான் அவர் பாஸ் பண்ணினா தானே அவருக்கு கிடைக்கும்.
அப்படி பார்த்தால் இப்ப சீனாவில பங்களாதேஷ்ல முடித்தவர்கள் இங்கே எஸ்எல்எம்சியில பரீட்சையை சித்தி அடைந்து இங்கே மருத்துவராகலாம் என்று சொன்னால், கேடியூல படிக்கிற மாணவர்களும் எஸ்எல்எம்சியில பரீட்சையை சித்தி அடைந்துதான் மருத்துவராக போகிறார்கள்.
ம்
அப்ப எஸ்எல்எம்சி சொல்ல வேண்டியது எதுன்னு சொன்னால், நீங்க எங்கிட்டான படியுங்கள், எங்கட பரீட்சை நாங்க தான் உங்களை இறுதி முடிவு செய்வோம் என்று சொல்றதுல நாங்கள் நானும் ஆதரவு கொடுப்பேன். என்றால் எஸ்எல்எம்சி தீர்மானிக்கலாம். அந்த மாணவர்களுடைய தரத்தை கடைசியா நிர்ணயிக்க வேண்டியது எஸ்எல்எம்சியில பொறுப்பு தான். அதுல நாங்க பிள்ளைன்னு சொல்லலாம். அந்த கோரிக்கையை முன்வைத்தால் அது சரி. ஆனால் நாங்கள் இலங்கை பல்கலைக்கழகத்தில் படிக்கிற மாணவர்களையும் ஏற்றுக்கொள்வோம், வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் படிக்கிற மாணவர்களையும் ஏற்றுக்கொள்வோம், ஆனால் கேடியூல படிக்கிற மாணவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லுவதில் நியாயம் இருப்பதா எனக்கு தெரியல. பரீட்சை நாங்க வைப்போம், அதுல அதுல சித்தி அடைய வேண்டும் என்று சொன்னால் அது நியாயம்.
அப்ப இதுல பொருளாதாரம் இருக்கு இல்லையோ? இப்ப இதுல ஒவ்வொரு துறையினரும் பேசலாம். ஆனா எல்லோரும் பொருளாதாரத்துல கை வைக்கக்கூடாது. பொருளாதாரம் சம்பந்தமான விடயத்தை பொருளை பொருளியலாளர் தான் முடிவு செய்ய வேண்டும். ஏன்னா இந்த இதுல எவ்வளவு டாலர் வெளியேறுது, இதுல நாங்கள் ஏன் இதுல எண்ணம் வந்து அந்த தொழிலாளர் என்ன ஊழியர் சரிவான பொருட்களை ஏற்றுமதி செய்கிறோம், ஏன் நாங்கள் வியட்நாமை போல எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருட்களை ஏற்றுமதி செய்யல, ஏன் தாய்வானை போலாக அல்ல, தாய்லாந்தை போலாக அல்ல, தென்கொரியா போலாக அல்ல என்ற விஷயத்துக்கு பொருளியலாளர் தான் விட சொல்வார்கள். ஆக இலங்கை கல்வியில முதலீடு செய்து ஏராளமான முதலீடு செய்து கூடுதலான மாணவர்களை நுட்ப தேர்ச்சி உள்ளவர்களாக ஆக்குற அரசாங்கம் வாய்ப்புகளை கொண்டு வந்து கொடுக்க வேண்டும். அதுதான் அரசாங்கம். இப்பொழுது எங்களுக்கு அந்நிய செலாவணியை தருவது தனியார் துறை தான், அதுக்கு அரசாங்கத்தின் பொறுப்பு இல்லை. ஆகவே இது பொருளாதாரம் சம்பந்தப்பட்டது. இதுல தவறு விடப்படுமா இருந்தால் இலங்கை மீண்டும் மீண்டும் ஒரு குறைந்த நடுத்தர வருமான நாடாக இருந்து இலங்கை மற்ற நாடுகளுக்கு நுட்ப தேர்ச்சியானவர்களை ஏற்றுமதி செய்துவிட்டு சில நாடுகளுக்கு நுட்ப தேர்ச்சியற்றவர்களை ஏற்றுமதி செய்து மக்களை ஏற்றுமதி செய்து வருமானம் உழைக்கும் நாடாக தான் இலங்கை இருக்குமே ஒழிய பொருட்கள் சேவைகளை ஏற்றுமதி செய்து வருமானம் உழைக்கும் நாடா இலங்கை மாற இயலாது.
இப்ப இங்க படிக்கிற தரம் எவ்வாறு இருக்கு சார் இந்த யூனிவர்சிட்டியில?
இல இலங்கையை பொறுத்த அளவுல எல்லா பல்கலைக்கழகங்களும் அரச பல்கலைக்கழகங்கள், இங்கே தனியார் பல்கலைக்கழகங்கள் இல்லை.
இல்ல, நான் அதை கேட்கல சார். ஜான் கொத்தலாவல யூனிவர்சிட்டியில எப்படி இருக்கு தரம்?
அது நான் அதான் வர்றேன். அப்ப அப்படி பார்த்தால் இலங்கையில் உள்ள எல்லா பல்கலைக்கழகங்களும் ஒரே தரமானவை அல்ல. பல பல பல்கலைக்கழக பல்கலைக்கழகம் சில பல்கலைக்கழகங்கள் ஒரு துறையில முப்பது விரிவுரையாளர்கள், பேராசிரியர்கள், கலாநிதி பட்டம் பெற்றவர்கள், சில பல்கலைக்கழகங்கள் சில துறைகளில் ரெண்டு மூன்று பேர் இருக்கிறது எனக்கு தெரியும். அதே மாதிரி கேடியூ வந்து உங்களுக்கு தெரியும், அண்மை காலத்துல தான் அது பல்கலைக்கழகமா தரம் உயர்த்தப்பட்டது. அங்க கொஞ்சம் டிசிப்ளின் கூட, அங்க ரேகிங் இல்லை. மிகவும் உங்களுக்கு தெரியும் இராணுவத்தர் தான், ஒரு இராணுவத்துறையை சேர்ந்தவர் தான் அங்கே உபவேந்திராவும் இருக்கின்றார். ஆகவே அங்க அந்த என்ன டிசிப்ளின் என்பது மிக உச்சத்தில் பேணப்படுகின்றது. அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் அவர்களிடம் போதாமல் இருக்கும் போது உங்களுக்கு தெரியும் பல்கலைக்கழகத்திலிருந்து விசிட்டிங் ஆட்கள் எடுக்கிறார்கள். சில பல பல்கலைக்கழகங்கள் இருக்கிறவர்களுக்கு உங்களுக்கு தெரியும் சபட்டிக்கல் என்று ஒரு எட்டு வயசுக்கு ஒருக்கா ஒரு வருஷம் லீவு வரும், அந்த காலத்துல போய் வேலை செய்பவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே கேடியூட தரம் குறைவென்று நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவர்கள் பல்வேறுபட்ட வளங்களை பயன்படுத்துகிறார்கள், பரீட்சை சித்தி அடைகிறார்கள். அப்ப அது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம், அரச பல்கலைக்கழகம். அரச பல்கலைக்கழகத்தை யாரும் சொல்ல இயலானா இலங்கையில் உள்ள அத்தனை பல்கலைக்கழகங்களும் இப்ப பதினாறு பல்கலைக்கழகம் இருக்குன்னு சொன்னால் எல்லா பல்கலைக்கழகங்களும் ஒரே மாதிரியானவை என்று சொல்ல இயலாது. பாடசாலைகள் மாதிரிதான்.
இப்ப நீங்க அங்க அங்க போய் படிப்பிச்சீங்களா? லெக்சர்ஸ் எடுத்தீங்களா?
நான் படிப்பிக்கிறத விட அங்கே உள்ள மாணவர்கள் கலாநிதி பட்ட படிப்புல ஈடுபடுறவர்களுக்கெல்லாம் சில நான் சூப்பர்வைஸ் பண்றேன். அந்த தரம் எனக்கு தெரியும். அவ்வளவு மோசம் என்று சொல்ல இயலாது. அவர்கள் மிக மிக வேகமாக முயற்சிக்கிறது எனக்கு தெரியுது. அவர்கள் மிகப்பெரிய அளவில் கட்டி எழுப்புகிறார்கள்.
இப்ப வெளிநாட்டு மாணவர்கள் அங்க வந்தா, இப்ப இங்க என்ன, இங்க உள்நாட்டு மாணவர்களுக்கு தான் இப்ப இங்க என்ன செய்வாங்க, ஸ்டூடெண்ட் லோன் கொடுப்பாங்க, திரும்ப அவர்களுடைய சம்பளத்துல வெட்டி எடுப்பாங்க. இப்ப அங்க அப்படி ஏதாவது சிஸ்டங்கள் இருக்கா?
ஓரளவு ஆரம்பமா இருக்கு. ஆனா ஒரு ஒரு சரியான முறையில இதுவரைக்கும் இப்போ ஒரு ஒரு குறிப்பிட்ட இப்போ உங்களுக்கு நான் சொன்ன நாற்பத்தையாயிரம் மாணவர்கள் வருகிறார்கள் என்றால் ஒரு லட்சத்தி எழுபதனாயிரம் மாணவர்கள் தொண்ணூறாயிரம் மாணவர்கள் அந்த பல்கலைக்கழகத்துக்கு தகுதி பெறுகிறார்கள் வைத்துக் கொண்டால் நாற்பத்தையாயிரம் மாணவர்கள் பல்கலைக்கழகத்துக்கு உள்ள வந்தால் இன்னொரு இருபதனாயிரம் பேருக்கு இருபதாயிரம் மாணவர்களுக்கு நாங்கள் கடன் தருகிறோம் என்று சொல்ற அந்த மாதிரி ஒரு சிஸ்டமேட்டிக்கா போவதா எனக்கு தெரியவில்லை. ஆனால் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில தனியார் பல்கலைக்கழகங்கள், தனியார் கல்லூரிகள் அல்லது கேம்பஸ் என்று சொல்லலாம், அவர்கள் இந்த வங்கிகளை எல்லாம் கொண்டு வந்து மக் அந்த மாணவர்களை அறிமுகப்படுத்தி சில கடன் வசதியெல்லாம் செய்கிறார்கள். அது நடக்குது, அது எனக்கு தெரியும். ஆனால் ஒரு ஒரு சிஸ்டமேட்டிக்கா அரசாங்கம் இதுல தன்னை ஈடுபடுத்தி கொண்டு செய்வதா எனக்கு தெரியல.
இப்ப இந்த மாணவர்களுடைய கோரிக்கை என்னன்னா, கல்வி மெடிசின் வந்து மற்றது என்னவா என்னவா போனாலும் பரவாயில்ல, மெடிசின் வந்து இலவசமா இருக்க வேணும், இல்லாட்டி அரசாங்கம் இது எல்லாத்தையும் காசாக்கி விடும் என்று பயப்படுகின்றார்கள். அதான் பிரச்சனை.
இல்ல, அப்படி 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 சொல்லியல. இப்ப என்னுடைய வாதம் இதுதான். என்னுடைய வாதம் அந்த தரத்தை பேண வேண்டியது எங்களுக்கும் அந்த கடமை இருக்கின்றது. இது அரசியல்வாதிகளிடமிருந்து எடுத்து நிபுணர்கள் குழு இதை கண்காணிக்கிற மாதிரி அப்படியான கோரிக்கைகளை வைக்கலாம். இப்ப மருத்துவம் உயிரோடு சம்பந்தப்பட்டது என்று சொன்னால் அதை தனியார் மயப்படுத்தலாம் என்று சொன்னால் அப்ப பொறியியலாளரை நாங்கள் ஒரு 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 அவர் தனியார் பல்கலைக்கழகத்தை வரும்போது தரம் குறைந்த பொறியியலாளரை வைத்துக் கொண்டு கட்டடம் இடிந்து விழுந்தால் அங்கே உயிர் போவாதா?
சார், எத்தனை கட்டிடங்கள் இடிஞ்சு விழுது தெரியுமா? INDIA வில எல்லாம் நாங்க கண்ணால பாக்குறோம், என்ன பதினாலு பதினஞ்சு மாடியெல்லாம் இடிஞ்சு விழுது. அப்ப என்ன பொறியியலாளர், ஒரு உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத பொறியியலாளர், ரெண்டும் சமம் தானே?
அங்கே அங்கேயும் பிரச்சனை இருக்குத்தானே. ஆகவே நாங்கள் தரம் எவ்வாறு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்பதெல்லாம் நாங்கள் அக்கறையா இருக்க வேண்டுமே ஒழிய, இது அவர் செய்யக்கூடாது இவர் செய்யக்கூடாதுன்னு சொல்லி நாட்டின பொருளாதாரத்துக்கு சுமையா நாங்கள் எங்கட நோக்கங்கள் இருக்கக்கூடாது. நாங்களே சில கோரிக்கைகளை இதை செய்ய வேணாம்னு சொன்னால் அதுக்குரிய மாற்று வழிகளையும் சொல்ல வேண்டும். எங்களுடைய பிரச்சனை எண்ணிக்கை போதாமல் இருக்கின்றது. வெளிநாட்டுக்கு பலர் புலம்பெயர்ந்து கொண்டிருக்கிறார்கள். மாணவர்கள் வெளிநாட்டுக்கு போகும்போது எங்கட எங்கட நாட்டு அந்த மக்கள் உழைத்த பணத்தை டொலரை வெளியே கொண்டு போகிறார்கள். இதனால் எங்களுக்கு இறக்குமதி செய்யறது பிரச்சனையா இருக்கிறது. அப்ப இந்த இந்த சிக்கல்லாம் தீர்க்க வேண்டும்.
நிச்சயமாக பல விடயங்கள் என்று நாம் பேசினோம். மிக நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு. மீண்டும் மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம். உங்களுக்கும் நேயர்களுக்கும் வணக்கம்.